வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் தான் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. டபுள்ஸ் எதிர்பார்த்திருந்த மெயினாக அதுவும் நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாம் தேதி இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பன்னெண்டாவது மாதம் இல்லையா, இந்த வருஷம் வருஷத்தினுடைய கடைசி. அதனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஒஸ்ட்டான வின்னிங் தான் வந்துகிட்டு இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற நம்பர்லாம் எக்ஸ்ட்ராலாம் பர்ஃபெக்டாலாம் வரவே வராது, தெரியுங்களா? அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே வரைக்கும் நமக்கு இப்படி தான் வரும். டபுள் டபுளாக வரக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதமே நிறைய டபுள்ஸ் வந்துருச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு டபுள்ஸ் என்னமோ வந்துருச்சு. திரும்ப நமக்கு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும். ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போன மாதம் போன வருஷம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முதல் வருஷம் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முதல் வருஷம் இப்போ கிட்டத்தட்ட நம்ம மூணு டிசம்பர் பார்த்துருக்கோம் இல்லையா? மூணு மூணு மூணாவது டிசம்பர். இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலாவது டிசம்பர் பார்த்துட்ருக்கோம். அப்போ நமக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக நம்ம வந்து டிசம்பர் மாதம் மட்டும் நமக்கு எப்படி வருதுங்கிறதே நம்ம தெளிவாக பார்க்குறோம். அது போக நீங்கள் ஏதாவது சார்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா, இயர்லி சார்ட் வச்சுருந்தீங்கன்னா டிசம்பர் மாதம் மட்டும் இப்போ பாருங்கள், பூரா நமக்கு வித்தியாசமான நம்பர்கள்லாம் வந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கிடையாது, அந்த வருஷம் பூராமே அடிக்காத சில நம்பர்கள் வந்து நமக்கு இந்த வருஷத்தை எண்டில் தான் அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் என்ன தான் கணக்கு போட்டாலும் வராது, சரிங்களா? அது மாதிரி தான் சொல்கிறோம். அது மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இருபத்தி ஒன்றாந்தேதி இல்லையா, நாளைக்கு இருபத்தி ஒன்று, அதுவும் போக காரூணியோட ரிசல்ட் அறுநூற்றி எண்பத்தி அஞ்சாவது குழுக்கள், சரிங்களா? இந்த அறுநூற்றி எண்பத்தஞ்சாவது குழுக்கள் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா போன மாதமே நமக்கு போன வாரமே நமக்கு வந்து பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க, இரநூறு அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க இல்லையா, இரநூறுன்னு தான் வந்துச்சு. அதே மாதிரி இப்போ வரக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் இரநூறு வருமானம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள், ரிப்பீட்டட் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இரநூறு அப்படிங்கிற டபுள்ஸ் தான் வந்துருந்துச்சு. அது போக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த ட்ரா நம்பர் இருக்குது. அதையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் நீங்கள் நம்ம கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் வரும். அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏங்க பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நம்ம என்ன சொன்னோம், எந்த அளவுக்கு நீங்கள் பெண்டிங், அதாவது இது வரைக்கும் வைக்காத நம்பர் எப்படி க்ளோஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இப்போ நமக்கு பெண்டிங்கில் இருக்க நம்பரையும் க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். அது மாதிரி தான் நமக்கு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சு நாளைக்கு தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நமக்கு வந்து அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்குது. ஏங்க அஞ்சாம் நம்பர்னால் ஒன்பதுக்கு ஜீரோ, அதாவது ஒன்பதுக்கு ஜீரோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் இல்லையா? பட் அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம் நம்ம நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுதான் அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் தான் கிடச்சிருக்கு. நமக்கு நேற்று எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சோ அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று ஜீரோ ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருந்துச்சு. அந்த நம்பர் ரெண்டு நம்பருக்கு மட்டும் கெஸிங் கணக்கு எடுத்தால் போதும், வேறு எதுவும் எடுக்க முடியல. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒன்பது ஆறு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமே கணக்கு எடுத்தால் போதும், உங்களுக்கு அது வேறு எதுவும் எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா ரெண்டே நம்பர் தான் இருக்குது, ஒன்பது ஆறு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர்.
அப்போது நம்ம ஒன்பதாம் நம்பர் மேக்ஸிமம் வரப்போ நமக்கு என்னெல்லாம் வருமோ அதெல்லாம் நம்ம இங்கே கணக்கில் எடுத்தாங்களே கண்டிப்பாக வின்னிங் வந்துடும், சூப்பராக வின்னிங் வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நமக்கு ரெண்டு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அந்த ரெண்டு ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்னன்னு தெரியும் இல்லையா நமக்கு? அப்போ அதை வச்சு அடிக்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு என்ன நம்பர் வரும்னு நமக்கு தெரியும். அப்போ அதை வச்சு ஆடினீங்கன்னா ஈஸியாக வின்னிங் எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. அது போக நீங்கள் கணக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணும்போது ஒரு அருமையான மெத்தடில் நமக்கு வின்னிங் வந்துடும். அதனால தான் நம்ம இப்படி சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு பேசிக்காக ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்தால் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும், அதை தவிர வேறு எதுவும் வராது. அதான் இப்போ இப்போ ஒன்பதாம் நம்பருடைய ஆல்டர்னேட் நம்பர்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, பட் அந்த நம்பருக்கான பெனிஃபிட் தான் இருக்கும். அதனால தான் அப்படி கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது எப்பயுமே எவர் கிரீன் நம்பர். இங்கே மேலே பாருங்கள், ஒன்பதுக்கு ஏழுங்கிறது நிறைய டைம் வந்திருக்கா நமக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒன்பதுக்கு ஏழு ஒன்பதுக்கு ஏழு நிறைய டைம் வந்திருக்கு. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழு ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது எப்பயுமே கொஞ்சம் அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒன்பதுக்கு ஏழு ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு karunya பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று டிசம்பர் நான் karunya பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி அஞ்சாவது ட்ராவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் கிடைக்கிது. அந்த மாதிரி எதுவும் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு தெரிஞ்சு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுது. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏங்க மூணாம் நம்பர் வருதுன்னா ஆறுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும். ஆறுக்கு மூணை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். பதினாறு நாள் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா வந்து ஆறுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்படும் நம்பர் எல்லாம் பெரிய நம்பர். பெரிய நம்பர் அடிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சின்ன நம்பர் தான் நாளைக்கு கொண்டு வருவாங்க. அதை தான் கனெக்ட் பண்ணி கொண்டு வரேன். இப்போ நேற்று எப்படி வந்து உங்களுக்கு சின்ன நம்பர் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு பெரிய நம்பர் கொடுத்துட்டாங்க. இப்போ நேற்று சின்ன நம்பர் கொடுத்து இன்றைக்கி பெரிய நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா மறுபடியும் நாளைக்கு வந்து நடுத்தரமான ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சிறுசும் இல்லாமல் ஆவரேஜான ஒரு நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் ஏபியில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறுக்கு எட்டுங்கிறதும் கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அஞ்சு மூ அதாவது நம்ம என்ன ஐம்பத்தி மூணு எழுபத்தி எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் ஆவரேஜாக மேட்ச் ஆகிருக்கு. ஏபியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தான் கொடுத்துருக்கோம். ஏபியில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம சரி பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வந்தாலே நமக்கு இதுக்கான ஒரு ஆல்டர்னேட் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்குது. அதாவது அஞ்சாம் நம்பர் இருக்கும், ஏழாம் நம்பர் இருக்கும். இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக வரும். எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்பதுக்கு ஜீரோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இதே உடைய ஆல்டர்னேட் நம்பர் தான் இது ரெண்டு கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? இப்போ இதே நம்பர் நமக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே தான் எப்பயுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர். அதனால தான் நம்ம கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஆறுக்கு எட்டு ஆறுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கூடிய வரக்கூடிய நம்பர் தான். அதனால தான் நம்ம அந்த ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக நாளைக்கு இதுக்குள்ளே தான் ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி ஒன்றும் வரக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி சிம்பிளாக தானே கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஆறு தானே கொடுத்துருக்காங்க. அதிகமாக கொடுக்கலையா, வேறு எதுவும் நம்பர் கொடுக்கலையா?
நீங்கள் ஏதாவது ஒன்று ஏ பி ஒன்று பெரிய நம்பர், ஒன்று சின்ன நம்பர், ஒன்று பெரிய நம்பர், ஒன்று ஒன்று ஏற்றி இப்படி அப்பு டவுன் இப்படி டவுன் கொடுத்தாங்க. இப்படி கொடுத்துருந்தா தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் அப்படி கொடுக்கல, இப்போ இப்படி கொடுத்து இப்படி கொடுத்து அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், ஒரே ஒரு இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துல கீழே இறங்குச்சோ அதே இடத்துல மேலே நின்றுச்சு, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ வந்து ஒன்பது ஆறு ஒன்பது அவ்வளோதான் முடிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஒன்பது. இந்த மாதிரி ஆடும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாக கெஸ்ஸிங் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஆறாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கும் எடுத்தாலே போதும். சரிங்களா? அதனால தான் கொடுத்துட்டோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு வரக்கூடிய நம்பர் நாளைக்கு எனக்கு வந்து இப்போ எனக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா, ஆமாம் ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது எப்பயுமே எவர்கிரீன் தான், அதில் மாற்றமே கிடையாது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட ஒன்பதுக்கு ரெண்டுங்கிற நம்பர் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. அதாவது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச ஐநூற்றி முப்பத்தி ரெண்டுக்கே என்ன வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அஞ்சுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதே சேம் நம்பரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்போ நம்ம ஆல் போர்டை நம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஒரு சில நம்பர்கள் நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பராக வின்னிங் வந்துருங்க. அது என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் இந்த ரெண்டு பக்கம் ஒன்பது நம்பராக இருக்கும்போது நீங்கள் இந்த பக்கம் எடுக்கிற நம்பர் இந்த பக்கம் வரலாம், இல்லை இந்த பக்கம் எடுக்கிற நம்பர் இந்த பக்கம் வரலாம், எப்படி வேணாலும் மாறி வரலாம். எப்படி வந்தாலும் நமக்கு வின்னிங் நம்பர் தான். இப்போ ஒன்பதுக்குங்கிறது நமக்கு ரெண்டு பக்கம் செட் ஆக முடியாது. நீங்கள் சி போர்டு ஒன்பது நம்பருக்கும் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் செட் ஆகலாம். அதே ஏ போர்டு உடைய ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் செட் ஆகலாம் இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா இது ரெண்டும் ஒரே மாதிரியான நம்பர்கள் தான். அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதுதான் நமக்கு மாற்றி காமிக்கலாம். அதனால தான் அங்கே ஏழாம் நம்பர் இங்கே ரெண்டாம் நம்பர் கூட மாற்றி காமிக்கலாம். அப்படி கூட வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறத என்னுடைய கணக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி எண்பத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் எனக்கு பேசிக்காக வர மாதிரி தெரிஞ்சுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கணும், ஐநூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுக்கலாம். இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா இது ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர், வேறு எதுவும் மாற்றிலாம் கொடுக்கல. எப்பயுமே வந்து ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் இதை எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஜீரோ வருதுன்னா ஜீரோவும் பேசிக்காக வரணும் நாளைக்கு. இன்றைக்கி வந்து ஏன் சொல்லணும்னா இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்களே, ஒன்பதாம் நம்பருக்கும் ஜீரோ வரும். அதே மாதிரி இன்னொரு ஒன்பதாம் நம்பருக்கும் ஜீரோ இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆறாம் நம்பருக்கும் ஜீரோ இருக்கும். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கும் ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தா தெரியும். மேலேயே பாருங்கள், நமக்கு ஜீரோ காரணம் கொடுத்துருக்காங்களே, ஆறாம் நம்பருக்கு ஜீரோவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வராங்க இப்போது. அது மாதிரி ஜீரோவுக்கு ஆறுங்கிறது நாளைக்கு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆறுக்கு ஜீரோன்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் இப்படி இறக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரெண்டாம் நம்பர் வருது, ஏழாம் நம்பர் வருது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். இதை பேஸை வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.